எந்த ராசினருக்கு அதிகமான புதையல் யோகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
புதையல் யோகம் அப்படிங்கிற இந்த மிக சிறப்பான யோகம் அந்த காலத்தில் நன்மையானதாக இருந்துகிட்டு இருந்தது. எதனால்? அந்த காலத்தில் புதையல் எடுத்தால் நல்லது, இந்த காலத்தில் புதையல் எடுத்தால் போலீஸ் உங்கள் வீட்டுக்கு வரும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. ஆக சாஸ்திரத்தில் புதையல் யோகம்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போ புதையல் யோகம் இந்த காலத்தில் பலன் தாராதான்னு கேட்டிங்கன்னா இந்த காலத்திலும் புதையல் யோகம் மிகப்பெரிய பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. எந்த வகையில்? சாதாரணமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் இன்றைக்கி 5000 ரூபா லாபம் வருதுன்னு வைங்களே, திடீர்னு அது 5 லட்சமாக மாறக்கூடிய லாபமாக கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த புதையல் யோகம் கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மை. ரேஸ் சம்மந்தப்பட்டது, லாட்ரி சம்மந்தப்பட்டது, பங்கு சந்தை சம்மந்தப்பட்டது. உட்கார்ந்த இடத்துல உடம்பு நோகாமல் அழுங்காமல் குலுங்காமல் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய யோகங்களில் இந்த புதையல் யோகம் அப்படிங்கிறது புதுமையான யோகமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது.